செங்கல்பட்டிற்கு வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி வருகை தரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு சிறப்பாகவும் வழிநெடுகிலும் பேனர் வைத்து வரவேற்பு அளிக்க வேண்டும் என அதிமுக முன்னாள் அமைச்சர் சீதா செல்லப்பன் தெரிவித்திருந்தார். அதன்படி வண்டலூர் அடுத்த கொளப்பாக்கம் அண்ணாநகர் பேருந்து நிறுத்தத்தில் அதிமுக காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளரும் மாவட்ட கவுன்சிலருமான கஜா என்கிற கஜேந்திரன் தலைமையில் ஆங்காங்கே பேனர்கள் வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அண்ணாநகர் பேருந்து நிறுத்தத்தை நிழற்குடை முன்னால் பேருந்து நிறுத்தத்தை மறைத்து அதிமுகவினர்கள் பேனர்களை வைத்துள்ளனர். பேருந்து நிழற்குடையில் பேனரை கட்டி தொங்க வைத்துள்ளதால் பேருந்து நிறுத்தத்தை பொதுமக்கள் பயன்படுத்த முடியாத சூழல் உருவாகியுள்ளது. இதனால் பேருந்துக்காக வெயிலில் காத்திருந்து செல்ல வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது. எனவே பேருந்து நிறுத்தத்தை ஆக்கிரமித்து பேருந்து நிறுத்தத்தையும் மறைத்து எடப்பாடி பழனிசாமி வருகைக்காக பேனர் வைத்த அதிமுக நிர்வாகிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. இதன் ஒருபுறம் இருந்தாலும் பேருந்து நிறுத்தத்தை ஆக்கிரமித்து வைத்த பேனரை கூட காவல்துறையினர் அகற்றாமல் வேடிக்கை பார்த்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். எனவே பேருந்து நிறுத்தத்தில் நிற்கும் பயணிகள் மீது பேனர் விழுந்து பெரும் சேதம் ஏற்படுவதற்கு முன்பாக உடனடியாக பேனரை அப்புறப்படுத்த வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.